ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, லஞ்சுக்கு ஒரு சூப்பரான தேங்காய் பால் சாதம் குக்கரில் குழையாமல் எப்படி செய்யணும்னு தான் பார்க்க போகிறீங்க. இது கூட ஒரு முட்டை கிரேவி இல்லைன்னா சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதோட வீடியோஸ்லாம் ஆல்ரெடி சேனலில் இருக்குது. லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது சாதம் செய்கிறதுக்கு குக்கரை அடுப்பில் வச்சுருக்கேங்க. குக்கர் ஹீட் ஆகிடுச்சு. இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி எண்ணெயும் நெய்யும் சேர்த்து செய்ய போகிறேங்க. நீங்கள் முழுமையாக எண்ணெயிலையும் செய்யலாம், இல்லைன்னா நெய்யில் கூட செய்யலாம். இதுக்கு நான் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போது எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடாகணும். இப்போ நல்லா சூடாகிடுச்சுங்க. இதில் 2 பிரிஞ்ச இலை, ஒரு அன்னாசிப்பூ, 3 ஏலக்காய், 2 துண்டு பட்டை, 3 கிராம்பு சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாமே வந்துட்டு நல்லா வந்து பொரிஞ்சு வரணும். இப்போ இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு 3 பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை மிளகாயும் வெங்காயமும் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் வந்து கொஞ்சம் கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் 15 போல் முந்திரி சேர்த்துருக்கிறேன். முந்திரி சேர்த்துட்டு முந்திரி கருகாமல் லைட்டாக வதங்கி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிம்மில் வச்சு வதக்கி விடுங்க, எதுவும் கரிஞ்சிடக்கூடாது. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுலேயே நான் ஒரு சின்ன தக்காளி சேர்க்குறேங்க, கட் பண்ணிவிட்டு. உங்களுக்கு தக்காளி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனால் தக்காளி சேர்த்து செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். தக்காளி வெங்காயமும் கொஞ்சம் குலைவாக வெந்து வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் வதங்கி வந்துருச்சுங்க. நான் இதுமாதிரி ஒரு கிளாஸில் 2 கிளாஸ் வந்து அரிசி எடுத்துருக்கிறேன். அதுக்கு 4 கிளாஸ் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நல்லா கொஞ்சம் கெட்டியான தேங்காய் பாலை 4 கிளாஸ் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்ததுக்கப்புறம் இதை லைட்டாக கலந்து விடலாம். கலந்து விட்டுட்டு இந்த சாத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை அப்படியே கொதிக்க விடலாம். பாருங்கள், ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருக்கிற அரிசியை தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்ததுக்கப்புறம் அதை கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு 2 விசில் விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு சூப்பராக சாதம் வெந்து வந்துடும். இப்போ 2 விசில் விட்டு எடுத்துட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சாப்பாடு சூப்பராக வந்திருக்கு. நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. கொஞ்சம் கூட குழையவும் இல்லை, அடி பிடிக்காமல் சூப்பராக வந்திருக்கு நம்மளுக்கு சாதம். கண்டிப்பாக இதே மெத்தடில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த சாதம் செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுங்க, சட்டுன்னு செஞ்சிடலாம். இது கூட நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சிக்கன் கிரேவி, முட்டை தொக்கு, இதெல்லாம் முட்டை கிரேவியெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதெல்லாம் ஆல்ரெடி நான் வீடியோவாக போட்டிருக்கேன். லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.